ஹாய் ஹலோ மக்களே, KP's easy garden அன்பு வணக்கம். நான் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க சொல்ல போகிறேன். ஜவ்வரிசியை வச்சு ஒரு சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு நைலான் ஜவ்வரிசி எடுத்திருக்கேங்க. இந்த ஜவ்வரிசியை நம்ம நைட்டே ஊற போட்டுக்கணும். நம்ம வந்து கழுவிட்டு இதை நம்ம தண்ணி மூழ்கிற அளவுக்கு கரெக்டாக நம்ம தண்ணி ஊற்றி மூடி வச்சிடணுங்க. மூடி வச்சுட்டு நம்ம காலையில் எழுந்து இதை உப்புமாவாக நம்ம ரெடி பண்ண போகிறோம். இது டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது சாப்பிடும்போது நமக்கு நல்லா வயிறு டம்மி ஃபில்லிங்காக இருக்கும். இப்போ இது நல்லா நைட்டு ஊறட்டும். இப்போ காலையில் எழுந்து ஒரு 1/4 கப் அளவுக்கு நம்ம வந்து சிறுபருப்பு ஊற வச்சு அதை வந்து நம்ம குக்கரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு வேக விட்டுக்கலாம். நிறைய தண்ணி விடக்கூடாது. கொஞ்சமாக இஞ்சி, ஒரு 3 பச்சை மிளகா, காரத்துக்கு தேவையான அளவு பச்சை மிளகா போட்டு நம்ம கொஞ்சம் கிரைண்ட் பண்ணிக்கிறோம். கொஞ்சம் தேங்காவை தனியாக கிரைண்ட் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், ஜவ்வரிசி இந்த மாதிரி தண்ணியெல்லாம் இருந்து இந்த மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு உப்புமாவுக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்குங்க. கொஞ்சமாக கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, அதுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் போடுங்க. அதுக்கப்புறம் கருவேப்பிலை, நம்ம இடித்து வச்சுருக்க அந்த இது பச்சை மிளகாவும் இஞ்சியும் போட்டுக்குங்க. போட்டு எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இப்போ நம்ம ஊற வச்சு வச்சுருக்க இந்த ஜவ்வரிசியை இதோடு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்குங்க. இப்போ நான் ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்கிறேன். நிறைய தண்ணி விடாதீங்க. ஆல்ரெடி இது ஊறினதுனால நம்ம நிறைய தண்ணி விடக்கூடாது. இப்போ நம்ம மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு சிம்மில் வச்சுருங்க. அப்போ தான் நல்லா மலர்ந்து வரும். இப்போ இந்த சிறுபருப்பு நல்லா வெந்திருக்குங்க. இது ரொம்ப வேகக்கூடாது, ஒன்றும் பாதியமாக தான் வேகணும். இப்போ இதோடு நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காவையும் இதோடு போட்டுக்கலாங்க. போட்டு நல்லா கலந்து விட்டுக்குங்க. டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். இப்போ ஜவ்வரிசி உப்புமா வந்து ரெடி ஆகிடுச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.